அண்மையில் நடந்த இரண்டு நிகழ்வுகளை அடிப்படையாக கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதி ஒழிப்பு கொள்கைகளை பற்றி பேசுவதற்காக தான் இந்த வீடியோ. ஒண்ணு, கடந்த ஒன்றாம் தேதி மற்றும் இரண்டாம் தேதி சென்னை ட்ரேட் சென்டர்ல நடந்த ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் பண்பாட்டு கலை திருவிழா. மற்றொன்று, அதற்கு இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு மிக புரட்சிகரமாக தமிழக அரசால் அறிவிக்கப்பட்ட ஒரு அறிவிப்பு, மத்திய அரசால் இந்தியா முழுவதும் அறிவிக்கப்பட்ட viswakarmayojana அப்படிங்கிற திட்டம் தமிழ்நாட்டுல நடைமுறைப்படுத்தப்பட மாட்டாது அப்படிங்கிற ஆஹ் நடவடிக்கை. அந்த இரண்டையும் அடிப்படையாக கொண்டதுதான் இந்த வீடியோ. முதல்ல ஆதிதிராவிடர் ஆஹ் மற்றும் பழங்குடியினர் பண்பாட்டு கலை திருவிழா இருக்கு இல்லையா, அதை பத்தி பாத்துடலாம். அந்த நிகழ்ச்சிக்காக பல்வேறு தளங்களில் தமிழக அரசால் விளம்பரம் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியை நடத்துறது யாருன்னா தமிழ்நாடு ஆஹ் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை. மிக பிரம்மாண்டமாக இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் நடத்தப்பட்டதாக பல தளங்கள்ல நம்ம அந்த விளம்பரங்களை பார்க்க நேரிட்டது. அப்படியான ஒரு விளம்பரத்தை நம்ம பார்த்தோம். அந்த விளம்பரம் என்ன சொல்லுதுன்னா, ஆஹ் ராஜபாளையத்துல நடக்கக்கூடிய வெண்கொற்ற கொடை திருவிழா இருக்கு இல்லையா, அந்த திருவிழாவை மேற்கோளிட்டு ஒரு விளம்பரம். அந்த விளம்பரத்தை அறுவடை ஒயிலாட்டம் அப்படிங்கிற தலைப்புல வெளியிட்டு இருக்கிறாங்க. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் தேவேந்திரகுல வேளாளர்கள் ஆடும் அறுவடை ஆட்டம் அப்படின்னு போட்டுட்டு, அந்த ஆட்டம் பல நூற்றாண்டு காலமாக ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடிய இனத்தை சேர்ந்தவர்கள் மகிழ்ச்சியாக ஆடிப்பாடும் ஆட்டம், அதாவது அந்த வேளாண்மையை செழிப்புறதுக்காக வந்து மகிழ்ச்சியா ஆடுற ஆட்டம் அப்படின்னு அந்த விளம்பரம். ஏங்க மிஸ்டர் ஸ்டாலின், எவ்வளவு வக்கிரமும் வன்மமும் இருந்திருந்தா வெண்கொற்றக்குடை திருவிழாவை மேற்கோள் காட்டி இது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடிய இனத்தின் திருவிழா, அதில் தேவேந்திரகுல வேளாளர்கள் இந்த ஆட்டத்தை ஆடுறாங்கன்னு விளம்பரம் கொடுக்க முடியும் உங்களால? சரி, தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் ஆடக்கூடிய ஆட்டம் இந்த அறுவடை ஒயிலாட்டம் ஆதிதிராவிடருடைய நிகழ்ச்சி அப்படின்னா, நீங்கள் பிறந்த சமூகத்தை சேர்ந்த சின்ன மேளம் அது என்ன மீதி திராவிடர் ஆடக்கூடிய நிகழ்ச்சியா? இல்லை சதிராட்டம் அப்படின்னு ஒரு ஆட்டம் இருக்கு, மிக ஃபெமிலியரான ஒரு ஆட்டம். அந்த ஆட்டம் என்ன பாதி திராவிடர் ஆடக்கூடிய ஆட்டமா? என்ன நக்கலு, என்ன நையாண்டி! வெண்கொற்றக்குடை திருவிழாவை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? அப்படியே தெரிஞ்சாலும் அதை மடைமாற்றுவதற்காகத்தான் இந்த இடைச்சல்கள் விளம்பரம் என்று எங்களால் புரிஞ்சு கொள்ளப்பட முடியாமலா இல்லை. அந்த திருவிழா என்பது பல நூறு ஆண்டு காலமாக தேவேந்திரகுல வேளாளர்களால் மிக பிரம்மாண்டமாக மிக விமரிசையாக கொண்டாடப்படுகிற திருவிழா. தென்காசி பாண்டியர்கள் என்ற அடையாளத்தோடு நடைபெறும் திருவிழா மிக முக்கியமாக. அந்த திருவிழா என்பது அறுவடை ஒயிலாட்டம் சம்பந்தப்பட்டது அல்ல. அது போரில் வெற்றி கண்ட பாண்டிய மன்னர் வெள்ளை கொடை பிடித்து யானை மீதேறி நகர்வலம் வரக்கூடிய நிகழ்ச்சியை அடிப்படையாக கொண்டது. அதுல பல சம்பவங்கள், வரலாற்று தொடர்புடைய பல சம்பவங்கள் இருக்கு. பதினாறு கால் பந்தல், ஒற்றைக்கால் சிலம்பம், இரட்டை கொடுக்கு, இதெல்லாம் வரலாற்றில் தேடி படிக்க வேண்டிய செய்தி. அது தமிழ்நாட்டில் தமிழர்களுடைய பாரம்பரியத்தை, பண்பாட்டை, வரலாற்றை, பெருமையை, தொன்மையை மனதார வெளியில் சொல்லணும் அப்படிங்கிற நல்ல எண்ணம் கொண்டவர்களால் புரிந்து கொள்ளப்படக்கூடிய செய்தி. உங்களுக்கு அந்த எண்ணமும் கிடையாது. உங்களுக்கு அந்த எண்ணம் இல்லாததில் ஆஹ் ஆச்சரியமும் கிடையாது. காரணம், உங்களுக்கும் தமிழர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதால் பூர்வீக குடி தமிழர்கள், தமிழரினத்தின் மிக தாய்க்குடியான தலைக்குடியான தேவேந்திர குல வேளாளர்களுடைய வரலாற்றை மடைமாற்றம் செய்து அது திராவிட நாகரிகம் அப்படின்னு பரப்புற அந்த வன்மம் இருக்கு இல்லையா, அந்த வன்மத்தை எங்களால் புரிந்து கொள்ள முடியாமலாம் இல்லை. அப்படி ஒருவேளை இது ஆதி திராவிடர் சமூகம் கொண்டாடப்படக்கூடிய விழா என்றால் அதில் ஏன் உங்கள் சமூகத்தை சார்ந்தவர்கள் ஆடிய சின்ன மேளம், சதிராட்டம் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் இடம்பெறல? அப்ப நீங்க திராவிடர் இல்லை. அதாவது தொன்மையான தமிழ் பேசக்கூடிய தொன்மையான தமிழ் பழங்குடிகள் எல்லாம் உங்களுக்கு ஆதி திராவிடர். நீங்க தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் இல்லாதவர்கள் எல்லாம் நடத்தக்கூடிய கட்சியின் பெயர் ஆஹ் தமிழ் புரட்சி கட்சி, தமிழர் கட்சி அப்படின்னு வச்சுக்கிட்டு உங்களுக்கு ஒரு அல்லு செல்ல சைட்ல வச்சுப்பீங்க. நீங்க வந்து வளமையா தமிழை மட்டும் பேசிட்டு நீங்க பூர்வீக தமிழ் குடி ஆயிடுவீங்க. என்ன இந்த கிண்டல் கேலி எல்லாம் செஞ்சுட்டு இருக்க கூடாது. உங்கள் கூற்றுப்படியே திராவிடம் என்பது சாதி ஒழிப்பின் அடையாளம், தத்துவம் அப்படின்னா மீண்டும் மீண்டும் ஒரு சாதியை மேற்கோள் காட்டி திராவிடம் திராவிடம்னு வலிந்து ஒரு திராவிடம் என்பது ஒரு சாதியின் அடையாளம் தான், ஒரு சாதிகளின் தொகுப்பின் அடையாளம் தான் நிறுவ முற்படுவது எவ்வளவு பெரிய காவாலித்தனம், எவ்வளவு அற்பத்தனம். அந்த நிகழ்ச்சி ஒன்றும் சும்மா தேவேந்திர குல வேளாளர்கள் கொண்டாடல, அதில் மிகப்பெரிய பண்பாட்டு மீட்பு இருக்குது. அந்த நிகழ்ச்சி சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பு மிகப்பெரிய ஒரு ஆஹ் சர்ச்சையை ஏற்படுத்தி பல சாதிகளும் அந்த நிகழ்ச்சிக்கு உரிமை கொண்டாடுறாங்க. நாங்கள் தான் பாண்டியர்களின் வாரிசு, நாங்கள் தான் அந்த நிகழ்ச்சியை நடத்துவோம் அப்படின்னு அப்படின்னு ஆன உடனே ஒரு பெரிய பஞ்சாயத்து கூட்டப்படுது. அந்த பர்டிகுலர் அந்த ஏரியாவுல அது அந்த அதனுடைய ஊர் அமைப்பே வேற மாதிரி இருக்கும். மிகப்பெரிய ஒரு பண்பாட்டு பாரம்பரியம் தொடர்புடைய அமைப்போடு இருக்கும். அது ஒன்று கூடி ஒரு பஞ்சாயத்து நடக்குது. அந்த பஞ்சாயத்துல அங்க கூடிய பஞ்சாயத்து தலைவர்கள் ஒரு முடிவெடுக்கிறாங்க. என்ன முடிவெடுக்கிறாங்கன்னா, கொதிக்கிற எண்ணெயில யார் கையை விட்டு அஹ் தங்களுடைய உரிமையை மீட்டுக்கிறீங்களோ மீட்டுக்கங்க அப்படின்னு எண்ணெய் கொப்பரைகள் கொதிக்க வைக்கப்படுது. அங்கிருந்த ஊர் குடும்பர்கள், இது எங்களுடைய முன்னோர்களுடைய வழிபாட்டு நிகழ்ச்சி, இதை நாங்கள் தொன்று தொட்டு நடத்தி கொண்டிருக்கிறோம், இதை யாருக்கும் எங்களுடைய உரிமையை விட்டுக் கொடுக்க முடியாது, எங்களுடைய பண்பாட்டை, பாரம்பரியத்தை, வரலாற்றை, எங்களுடைய அடையாளத்தை யாரிடமும் விட்டுக் கொடுக்க முடியாது என்று ஊர் குடும்பர்கள் தங்களுடைய கையை கொதிக்கிற எண்ணெய்க்குள் விட்டு தங்களுடைய உரிமையை மீட்டு அந்த அடையாளத்தின் நிகழ்வாக ஒவ்வொரு ஆண்டும் அந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அதுல சில அரசு அதிகாரிகள் இந்த நிகழ்ச்சிக்கான செலவை வந்து நீங்க ஏத்துக்கணும்னு அது கோர்ட் வந்து புடனில தட்டி அனுப்பி விட்டுருச்சு. தமிழர்களுடைய பண்பாடு பாரம்பரியம் என்பது தேவேந்திர குல வேளாளர்களின் நிகழ்ச்சிகளால் கட்டமைக்கப்பட்டது, நிகழ்ச்சிகளால் தான் உருவானது. பொங்கலாகட்டும் அது எதுவாகட்டும் அதெல்லாம் பிறகு ஒரு காலத்தில் பேசுவோம். மீண்டொரு முறை இந்த மாதிரியான ஆஹ் தேவேந்திர குல வேளாளர்களுடைய நிகழ்ச்சியை, அவர்களுடைய பாரம்பரியத்தை, தொன்மையை மீண்டும் எந்தவித பொருளும் இல்லாத, எந்தவித அர்த்தமும் இல்லாத, எந்தவித பண் வரலாற்றுக்கும் சொந்தமில்லாத ஒரு வார்த்தையை கொண்டு ஆதி திராவிடர் அந்த திராவிடர்னு சொல்லிட்டு இருந்தா சரியா வராது. அப்படி ஆதி திராவிடர் நிகழ்ச்சின்னு நீங்க எதையாவது அடையாளப்படுத்தணும்னா உங்க மனைவி கோயிலுக்கு போறாங்க பாருங்க, ஆதி திராவிட தலைவி கோயிலுக்கு போறாங்க. உங்க பையன் ஏதாவது விளையாட்டு நிகழ்ச்சினா பாத்தீங்களா ஆதி திராவிட ஆஹ் சமூகத்தை தேர்ந்த தலைவர் வந்து பாத்தீங்களா நிகழ்ச்சி நடத்துறாரு அப்படின்னு தான் பேசிக்கணுமே தவிர தமிழர்களுடைய, அதுவும் பூர்வீக தமிழர்களுடைய எங்களுடைய நிகழ்ச்சியில் அந்த தீதான அடையாளத்தை புகுத்துவது என்பது மன்னிக்க முடியாத குற்றமாயிரும். அதுக்கு பதில் சொல்லியே தீரணும் நீங்க. அப்புறம் இன்னொன்னு, நம்ம viswakarmayojana திட்டம் அது வந்து சாதியை அடிப்படையாக கொண்டு இருப்பதால் நாங்கள் அதை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்த விட மாட்டோம். ஏன்னா இவங்க சாதியெல்லாம் ஒழிச்சிட்டாங்களே, இப்ப சாதியெல்லாம் கிடையாது. இப்ப தமிழ்நாட்டுல சாதியே கிடையாது. இப்ப சாதியற்ற ஒரு சமூகமா தான் தமிழ் சமூகம் இருக்கிறதுனால அங்க இருந்துதான் இங்க கொண்டு வந்து சாதியை விடுறாங்க. எவ்வளவு பெரிய அபத்தம். பன்மையில கொடுத்த அருந்ததியர் உள்ஒதுக்கீடு எதை அடிப்படையாக கொண்டது? சாதியை அடிப்படையாக கொண்டது. நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும், விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இந்திய சமூகம் என்பது சாதி அடையாளங்களால் உருவானதுதான். அதிலும் குறிப்பாக தமிழகத்திற்கும் அந்த வர்ணங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. நீங்கள் வர்ணத்தின் அடிப்படையில் சாதியை அணுகக்கூடாது. தமிழ்நாட்டுல தொழில் முறை சாதிகள் தான், காரண பெயர் தான். உழுகிறவனுக்கு எப்படி உழவர்னு பேரோ அதே போலதான் கம்மாளர், அது எல்லா பெயருமே அவர்கள் செய்த தொழிலை அடிப்படையாக கொண்டதுதான். அப்படிதான் விஸ்வகர்மா அப்படிங்கிறது ஒரு பல சாதிகளின் தொகுப்பு. தச்சர், கொள்ளர், பொற்கொள்ளர் அப்படின்னு இருக்கக்கூடிய ஆஹ் அந்த ஆசாரி, அந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய பல சமூகங்களின் தொகுப்பாக ஆஹ் கொண்டு வர. அதுல வந்து மேசன் கூட இருக்கு. வட்டி இல்லாத கடனுங்க, ஒரு லட்ச ரூபாய் வட்டி இல்லாத கடனை கொடுக்குறாங்க. அந்த தொகையை சரியா செலுத்திட்டா மீண்டும் அதிக தொகையை தருவதாக சொல்லிடுறாங்க. தொழில் வளர்ச்சிக்கான ஒரு ஆஹ் நடவடிக்கையாக அது முன்னெடுக்கப்படுது. தமிழ்நாட்டுல சாதியே இல்லைங்கிறத போல சீன் போடுறது. இன்னமும் தமிழ்நாட்டுல கள்ளர் சீர்திருத்த பள்ளி இருக்கு. ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலையும் பல பள்ளிக்கூடங்களின் பெயர்கள்ல இந்த நாடார் பள்ளிக்கூடம், இந்த முதலியார் பள்ளிக்கூடம், இந்த செட்டியார் பள்ளிக்கூடம் இருக்கதான் செய்யுது. தமிழ்நாட்டுல ஒரு அஞ்சு நிமிஷம் கூட டிராவல் பண்ண முடியாது கடைகளின் பெயர்ல அந்த சாதி இந்த சாதின்னு இருக்கிறது. ஈவன் உங்களுடைய தகப்பனார் உங்களுடைய சின்ன மேளம்ங்கிற சாதியை சொல்ல கூச்சப்பட்டுட்டு அசிங்கப்பட்டுட்டு இசை வேளாளர்னு அதிகாரத்தை வச்சு மாத்திக்கிட்டாரு. ஏன் மாத்தினாரு? சாதியே இல்லாத தமிழ்நாட்டுல இசை வேளாளர்னு சான்றிதழ் வாங்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? சாதியற்ற கருணாநிதின்னு தானே சான்றிதழ் வாங்கியிருக்கணும். அப்ப உங்க வீட்டுக்கு வந்தா உங்களுக்கு பெருமை மிகு அடையாளமாக இசையை வேளாண்மை செய்வீங்க. நீங்க இசையை வளர்த்து பிப்பி பிப்பி பி அப்படின்னு வளர்த்து கீழே அறுவடை பண்ணுவீங்க.
ஆனால் இங்கு யாராவது அந்த சமூகத்தின் அடிப்படையாக கொண்டு சமூகத்தின் அடையாளத்தோடு இருந்துட்டா உங்களுக்கு சாதி ஒழிப்பு உண்டு. நீங்கள் பேசக்கூடிய சாதி ஒழிப்பெல்லாம் எங்க பேசுவீங்க? எங்கேயாவது நல்லது நடந்துட்டா அதை கெடுக்கிறதுக்கு பேசுவீங்க. ஆனால் கெட்டது எல்லாம் சாதியின் பெயரால் நடக்கும். அதை தடுக்கவோ அதை நிறுத்தவோ உங்களால் முடியாது, உங்களால் இயலாது. தமிழ்நாட்டுல நீங்க சாதி ஒழிச்ச லட்சணம் யாருக்கும் தெரியாமல்லாம் இல்ல, சரியா? அதனால நீங்க இந்த மாதிரி வந்து ஜிகில் பாஸ் வேலையை காமிச்சு நீங்க சாதியை ஒழிச்சதை போலையும், ஏதோ வடக்கு இருந்துதான் இங்க சாதி வர்றதை போலையும், நீங்க கவுடாவா அப்படின்னு கேட்கறதெல்லாம் சாதிதான் மிஸ்டர் ஸ்டாலின், சாதிதான். நீங்கள் ஒவ்வொரு தொகுதியிலும் டிக்கெடிக்கிறீங்க இல்லையா, இவர் எந்த சாதியை சேர்ந்தவர், எத்தனை சாதி எந்த ஓட்டு இருக்குன்னு, அதுவெல்லாம் சாதிதான். உங்களுடைய கட்சியே சாதிகளின் கூடாரம் தான். உங்களுடைய கட்சியே சாதி கட்சி தான். சும்மா இந்த நாடகம் நடிக்கிறது, ஏமாத்துறது, மக்கள் முன்னால் இந்த புரட்சியாளர் போல வேஷம் போடுறதெல்லாம் நிறுத்திட்டு என்ன யதார்த்தமோ உங்களால முடியவே முடியாது. ஈவன் இந்த சாதியை வளர்த்து சாதிய கொம்புகளை சீவி கூர்தீட்டி இன்னும் தமிழ்நாட்டில் சாதிய கோரங்கள், சாதிய கலவரங்கள், சாதிய சண்டைகள், சாதிய வன்மங்கள் நடக்க நடந்து கொண்டிருப்பதற்கு காரணம் உங்க முன்னோர்களும் உங்களுடைய கட்சியும் தான், நீங்கள் தான். அதை முத புரிஞ்சுக்கிட்டு இந்த இந்த நாடகம் நடிக்கிற வேலையெல்லாம் தொடர்ந்து நிறுத்திக்கோங்க.